கர்த்தர் வெளிப்படுவீராக. வார்த்தைகளை கொடுப்பதற்கு அது ஓகே கொடுக்கணுமா? This meeting is being ரெக்கார்டட்னு வருது.
இல்ல இல்ல, நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம் ஆண்டி.
ஓகேம்மா. கர்த்தாவே, நீர் இறங்கி கிரியை செய்வீராக. தகப்பனே, என்னை மறைத்து கர்த்தர் வெளிப்படுவீராக. ஆண்டவரே, இந்த நாளில கர்த்தாவை செய்தி கொடுக்க கர்த்தாவை ஒரு தருணத்தை கர்த்தர் நீர் எனக்கு கொடுத்தீரே, அதற்காக நன்றியோடு சோத்தரிக்கிறேன் அப்பா. இயேசு நாம் ஜெபிக்கிறேங்க பரமபிதாவே, ஆமென். அனைவருக்கும் பிரைஸ் the Lord. இன்றைக்குரிய தலைப்பு என்னன்னா, இயேசு நமக்கு என்ன செய்கிறார் அப்படிங்கிறத குறிச்சு நம்ம தியானிக்கலாம். நம்மை அவர் ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 68:19, அதுல பாருங்க, என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. நமக்கு என்ன பாரங்கள் இருந்தாலும் சுமைகள் இருந்தாலும் நம்மை நம்ம ஆண்டவர்கிட்ட வைக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறாரா, நம்மை ரட்சிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். நமது பாரங்களை என்ன செய்வாராம், அணு தினமும் அவர் நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு. நம்முடைய பாரத்தை எல்லாம் என்ன செய்யணும், கர்த்தர் மேல வைக்க வேண்டும். நம்மால் தாங்க முடியாத பெரிய பாரங்களும் இருக்கும், கவலைகள் இருக்கும், குடும்பத்தை குறிச்சு, பிள்ளைகளை குறிச்சு, எதிர்காலங்களை குறிச்சு, இப்படி எல்லா கவலைகள், சூழ்நிலையை குறித்து, இப்படி இருக்கிற எல்லா கவலைகளையும் என்ன செய்யணுமா, நம்மளே அதை யோசிச்சு யோசிச்சு கொண்டு இல்லாமல் கர்த்தருடைய மேல அவரு நம் கர்த்தருடைய மேல் நம்முடைய கவலைகள் எல்லாத்தையும் வைத்து வைத்து நம்ம என்ன செய்யணுமா, தேவன் அழைக்கிறார், நம்மோடு அவர் தாங்கி கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்மை காப்பாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்ப வேண்டும். கர்த்தரை நம்ப வேண்டும். தேவனுக்கு முன்பாக தங்களை தாழ்த்த வேண்டும். நாம் என்ன செய்யணுமா, தேவனுக்கு முன்பாக நம்மளை நம்முடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு நம்மளை தாழ்த்தும் பொழுது அவர் என்ன செய்யறாரா, நம்மளுடைய கவலைகளை எல்லாம் தீர்த்து நமக்கு நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்புறம் பாருங்க, சங்கீதம் 62:1 தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். தேவனால மட்டும்தான் ரட்சிப்பு கிடைக்கும், மற்ற எந்த ஒரு ஒருவராலும் ரட்சிப்புங்கிறது கிடையாது. மனிதர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, விசுவாசிகள் நம்மை ரட்சிப்பின் வழியில நடத்துவாங்க. அதுக்கும் கர்த்தர் தான் ஆலோசனை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அவர் தான் ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரால் தான் ரட்சிப்படும். ஒவ்வொரு விசுவாசியும் வாழ்கின்ற நாட்களை என்ன செய்யணுமா, கடைபிடிக்க வேண்டிய சத்தியத்தை அந்த சங்கீதம் 62 விளக்குகிறதா. எதிராளிகளிடத்து கஷ்டமான உபத்திரவம், சூழ்நிலைகள், எதிர்ப்புகள், அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது அந்த சமயங்கள்ல நாம் இறுதியாக அடையக்கூடிய அடைக்கலம், நமக்கு அடைக்கலம் யாரு? தேவனாகிய கர்த்தர். அடைக்கலமும் விடுவிக்கிறவருமாகிய தேவனிடத்தில் நாம் திரும்ப வேண்டும். நம்ம வந்து மனிதர்கிட்டயே சொல்லி அவங்க நம்ம கவலைகளை போக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதபடிக்கு கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்து இருந்து நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு அவரே அடைக்கலம், நம்மை அவர்தான் விடுவிப்பார். நாம் வந்து தேவனிடத்துலதான் திரும்பி திரும்பி வர வேண்டும். தேவன் பேரில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். தேவன் பேர்ல தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும். சங்கீதம் அடுத்தது பாருங்க, சங்கீதம் 88:1 பாருங்க, என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப நம்ம வந்து கர்த்தா இரவும் பகலும் நம்ம என்ன செய்யுமா, தேவனை நோக்கி கதறும் பொழுது, கூப்பிடும் பொழுது அவர் நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தது பாருங்க, சங்கீதம் வந்து 107:13 வசனம் பாருங்க. அதுல வந்து தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். அப்ப நம்முடைய கஷ்டங்களுக்காக நம்ம நாமே குறை கூறுகிறோம், ஐயோ எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு நம்மளை நாமே நொந்து கொள்ளும் பொழுது கூட, அப்ப கூட ஆண்டவர் என்ன செய்கிறாராம், அவர் நம்மை, தேவன் நம்மை விடுவிக்க ஆவலா இருக்கிறாராம். நம்மளுடைய கஷ்டங்கள், பாரங்கள், கவலைகள்லாம் அவரிடத்துல வைத்து விடுவோமா, அவர்கிட்ட சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆவலா இருக்கிறாரா. நம்மேல அவர் இரக்கமாக இருக்கும்போது, நம்மேல அவருடைய இரக்கத்தின் பேரில் நமது நம்பிக்கை வைத்து அவருடைய மன்னிப்பிற்கும் உதவிக்கும் விசுவாசத்தோடு நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நமக்கு விசுவாசம் இருக்கணும். அவர் நம்மளை வந்து மன்னிக்கிறாரே, நம்மளை மன்னிப்பதற்கும் அவர் வந்து உதவிக்கும் விசுவாசத்தோடு நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் அப்படின்னு வசனம் சொல்லுது. அடுத்தது பாருங்க, சங்கீதம் 28:8 வசனம், கர்த்தர் என் பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவருக்கு அரணான அடைக்கலமானார். நம்மை அபிஷேகம் பண்ணினவருக்கு அவர் என்னங்கிறாரு, அரணான அடைக்கலமாக இருக்கிறார். அவர்தான் அரணாக இருக்கிறார். சங்கீதம் 118 அதுல பாருங்க, கர்த்தரின் பெலனும் என் ரட்சிப்புமானவர் அப்படின்னு இருக்கு. கர்த்தர் தான் வந்து நமக்கு பலனாக இருக்கிறார். அப்ப கர்த்தர் என்ன செய்கிறாரு, நமக்கு பலனாய் இருக்கிறார். அவர்தான் நமக்கு பலன். அப்படி இருக்கும் பொழுது அப்போஸ்தலர் 1:8 பாருங்க, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் அப்படி என்றார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப பரிசுத்த ஆவியான நமக்குள்ள வரும் பொழுது நாம என்ன செய்யறோம்? பலன் கிடைக்கும். அப்ப பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டு அதற்குள்ளாக பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நிறைந்து காணப்படும் பொழுது யூதாயா, சமாரியா, இப்படி எல்லா இடங்களிலும் நம்ம என்ன செய்வோம்? நம்ம சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாத்துலையும் வந்து நம்ம வந்து சாட்சியா ஜீவிக்க முடியும். நம்ம குடும்பத்திலையும் சரி, நம்மளுடைய தெருவிலும் சரி, நம்ம ஊர்களிலும், நம்மளுடைய மாவட்டத்திலும், இப்படி எல்லா இடங்களிலும் என்ன செய்யலாம்? நாம் வந்து சாட்சிகளாய் ஜீவிக்கலாம். பரிசுத்தாவின் அபிஷேகங்கிறது முக்கியம். அப்புறம் மூன்றாவது பாருங்க, நமது பலவீனங்களில் நம்மை தாங்குகிறார். நமக்கு பலவீனம், வியாதி பலவீனம் இருக்கு. இப்ப எனக்கெல்லாம் கூட சுகர் இருக்குங்க. ஒரு சிலருக்கு பிபி இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கும். இந்த மாதிரி வியாதிகள், கடுமையான வியாதிகள், கேன்சரோ இந்த மாதிரி வியாதிகள் இருக்கும் பொழுது நம்ம வந்து ஆண்டவரை நோக்கி கதறும் பொழுது கர்த்தர் நம்மளை சுகமாக்குகிற தேவனாய் இருக்கிறார். நமது பலவீனங்கள் நம்மை தாங்குகிறார். சங்கீதம் 3:5, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். நாம் படுத்துக்கொண்டே நம்ம என்ன செய்யறோம்? நித்திரை செய்கிறோம். தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது கூட படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன். நாம் விழிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாரா? நம்மை தாங்குகிற தேவனாய் அவர் இருக்கிறார். பாருங்க, ஊக்கமாக தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் கேட்கிறார் என்ற தைரியத்தோடு, நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாருங்கிற அந்த தைரியத்தோடு நாம் வந்து அவர் உண்மையுள்ளவர் என்று அவரிடம் தொடர்ந்து நம்பிக்கை வைக்கணும். தொடர்ந்து நம்பிக்கை வைக்கும் பொழுது, வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, நாமோ மற்ற விசுவாசிகளோ அப்படி இருக்கும் பொழுது சமாதானத்தை படுத்து பாதுகாப்பான நித்திரைய ஆண்டவர் என்ன செய்கிறாரா? நம்மளுக்கு கொடுக்கிறார். தேவன் அவர்களை பாதுகாத்து அவர்கள் நித்திரை செய்யும் போதும் கூட தமது கிருபையை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்றது. தமது கிருபையை என்ன செய்கிறாரா? அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் நீதிமொழிகள் 3:24, அதுலயும் நிறைய வசனங்கள் இருக்கிறது. அப்புறம் பாருங்க, சங்கீதம் 18:35 உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அவர் என்ன செய்கிறார்? நம்ம ரட்சிக்கிறாரு. அவர் கேடகமா இருக்கிறாரு. அவருடைய கேடகத்தை என்ன செய்கிறாரு? நமக்கு தருகிறார். அவருடைய வலதுகரம் என்ன செய்கிறதா? நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. காருண்யம் என்னை, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அவருடைய காருண்யம் என்ன செய்யுமா? நம்மளை பெரியவனாக்கும். சங்கீதம் 63:8 பார்க்கும் பொழுது, என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. நம்முடைய ஆத்துமா என்ன செய்யுமா? அவரை தொடர்ந்து நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அவரையே நோக்கி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வலதுகரம் என்ன செய்யுமா? நம்மை வந்து தாங்குகிறதாய் இருக்கிறது. நம்ம இன்னும் அடுத்தது பாருங்க, நாலாவது, நம்மை தூக்கி சுமக்கிறவர். உபாகமம் 1:31, இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன். அப்ப பாருங்க இந்த வசனத்தை, அப்ப நாம் பயப்படாம தேவனை நோக்கி நம்ம வந்து இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார், உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். பயப்படக்கூடாது, நாம் கலங்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நினைச்சுக்கிறாரா, உபாகமம் 32 1லயும் 11லயும் 12ல பார்க்கும் பொழுது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல. கழுகு என்ன செய்யுமா? கழுகு குஞ்சுகளை என்ன செய்யுமா? அவருடைய சிறகுகளால மூடிக்கொள்ளும். அது போல ஆண்டவர் என்ன செய்யறாரா, நம்மளை சுமந்து கொண்டு செல்கிறார். உபாகமம் 2:12 பாருங்க, கர்த்தர் ஒருவரே வழி நடத்துகிறார், அந்நிய தேவன் அவரோட கூட இருந்ததில்லை. கர்த்தர் ஒருவரே என்ன செய்கிறாரா, நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தது பாருங்க, ஜெபத்தை கேட்கிற தேவன். நம்ம ஜெபத்தை வந்து அவர் கேட்கிறாரு. சங்கீதம் 61:2 பார்க்கும் பொழுது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் அப்படின்னு. அப்ப ஜெபத்தை கேட்கிறவரே, அப்ப நம்மளுடைய ஜெபத்தை எல்லாம் அவர் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி நாம் நம்ப வேண்டும். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், எல்லாரும் நம்மை தேடி வருவார்கள். சங்கீதம் 102:16 திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். திக்கற்றவர்கள் என்ன செய்யறாங்க, விதவைகளையோ அனாதைகளையோ இப்படி திக்கத்து போய் இருக்கிறாங்கல்ல, யாரும் இல்லாதவங்க, முதியவர்கள், இப்படி அவங்களெல்லாம் அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை தேவன் என்ன செய்வாரா, அங்கீகரிப்பாரா. மனிதன் வந்து அங்கீகரிக்காம கூட இருக்கலாம், ஆனா தேவன் வந்து யாரையுமே ஒருபோதும் தள்ளிவிடாத தேவன். அவர் எல்லாரையும் நேசிக்கிற தேவன், பாதுகாக்கிற தேவன், சுமக்கிற தேவன், தாங்குகிற தேவன், தப்புவிக்கிற தேவன். அப்ப அந்த விண்ணப்பத்தை எல்லாம் என்ன செய்கிறாரா, அவர் அங்கீகரிக்கிறார். அடுத்தது பாருங்க, நம்மை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதம் 5:12 பார்க்கும் பொழுது, கர்த்தாவே நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறீர் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீதிமானை என்ன செய்கிறாரா, தேவன் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய கேடகத்தினால என்ன செய்கிறாரா, கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர், சூழ்ந்து கொள்ளுவீர். அவர் வந்து சூழ்ந்து கொள்கிறார். சங்கீதம் 67:7 தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகள் எல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். தேவன் ஆசீர்வதிக்கும் பொழுது என்ன செய்யுமா, பூமியின் எல்லைகள் எல்லாவற்றையும் எல்லாமே கூட பயந்திருக்குமா. அடுத்து பாருங்க, சங்கீதம் 67:2 தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் அப்படின்னு இருக்கு. அப்ப தேவன் என்ன செய்கிறாராம், ஜெபிக்கும் பொழுது அவர் இறங்கி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க, அவருடைய முகத்தை என்ன செய்கிறாரா, பிரகாசிக்க செய்கிறார். நம்மளுடைய முகத்தை வந்து அவர் நம்ம மேல திருப்பி பிரகாசிக்க செய்ய பண்ணுவார்.
சங்கீதம் 147:13 பாருங்க. அவர் வாசல்களில் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வ. அவர் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய வீட்டையும் நம்ம சூழ்ந்திருக்கிறவர்களையும் எல்லாரையும் தேவன் என்ன செய்கிறாரு? நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்காக யாவையும் முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 27:1, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? நாம் என்ன செய்ய, மனுஷனுக்கு பயப்படாதபடிக்கு, மனுஷனுக்கு பயந்து ஜீவிக்காதபடி இருக்கணும். கர்த்தரே வெளிச்சம், என்னில் ரட்சிப்புமானவர் என்று நம்ம வந்து நம்ப வேண்டும். நம்ம யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனே பலனான், யாருக்கு நான் அஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் சொல்லுது. அப்ப யாருக்கும் நம்ம அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் ஒருவருக்கே இந்த பயப்படு, கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். சங்கீதம் 27:14 கர்த்தருக்கே காத்திரே, அவர் இருதயத்தை சிறப்படுத்துவார். திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு. அப்ப கர்த்தருக்கு நாம் என்ன செய்ய வேண்டுமா? காத்திருக்க வேண்டும். ஒரு ஜெபத்தையே நம்ம கேட்கிறோம், உடனே பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து எதிர்பார்க்கிறோம். சில வேளைகளை உடனே பதில் வரும், சில வேளைகளை தாமதமாகலாம். கர்த்தர் நம்மை சோதித்து பிறகு கூட நம்மளுக்கு அதுக்கு நிறைய காலம் பிடிக்கலாம். அதுக்காக நம்ம வந்து காத்திருக்க வேண்டும். உடனே பதில் கிடைக்கல அப்படின்னா உடனே நம்ம சோர்ந்து போய் விடக்கூடாது. அப்ப திடமனதாய் இருக்கணும். கர்த்தர் நமக்கு செய்வார், இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நமக்கு பதில் கொடுப்பார், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசமும் ஆண்டவர் மேல வைக்கணும். அப்ப நாம் என்ன செய்யணும்? திடமனதாய் இருக்கணும். யார் நம்மளை களைச்சு விட்டாலும் என்ன செய்தாலும் நாம் என்ன செய்யணும்? திடமனதாய் இருக்கும் பொழுது கர்த்தர் வந்து காரியங்களை வாய்க்க செய்வார். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.